அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மனசு பிடிக்கலே, அதுல வந்த சண்டையிலே இவள நினைக்கலே. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மனசு பிடிக்கலே, அதுல வந்த சண்டையிலே இவள நினைக்கலே. அவசரமா அப்பா போன இடமும் தெரியலே, அவசரமா அப்பா போன இடமும் தெரியலே. அம்மா கண்ணும் பாப்பா கண்ணும் அழுது முடியலே, அம்மா கண்ணும் பாப்பா கண்ணும் அழுது முடியலே. குவா குவா பாப்பா அவ குழிக்க காசு கேப்பா, அம்மா வந்து சாப்பிட சொன்னா அழுது கொஞ்சம் பாப்பா. அம்மா வந்து சாப்பிட சொன்னா அழுது கொஞ்சம் பாப்பா. குவா குவா பாப்பா அவ குழிக்க காசு கேப்பா.